எல்லோருக்கும் வணக்கம். இந்த கடந்த தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தைந்து இந்த வருடங்களில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா இந்த திருமண தடை அதிகமாக இருக்குது. அதை நான் நிறைய போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கிட்டத்தட்ட பதிமூணு ஜாதகங்கள் வந்தது. எல்லாம் தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சு. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அஸ்தம், அனுஷம், அவிட்டம், அஸ்வினி இந்த நாலு நட்சத்திரம், இந்த நாலு நட்சத்திரக்காரர்களுக்கும் திருமணம் ரொம்ப இழுபறியாக இருக்குது. எவ்வளவு வரன் பார்த்தாலும் ஒற்று போகவே மாட்டேங்குது. என்ன காரணம்? எல்லாருக்குமே தன்னுடைய மகனையோ மகளையோ நல்ல இடத்துல திருமணம் செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கும். இப்போது முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? பத்து பொருத்தங்கள் பார்க்கணும், ஒன்பது நவக்கிரகங்களினுடைய அந்த அனுகூலங்களோடு எட்டு திசையில் உள்ளவர்களை உணவுக்கு அழைத்து ஏழு அடி எடுத்து வைத்து அருஞ்சுவை உணவு அளித்து பஞ்சபூதங்களின் நல்லாசையோடு நான்கு வேதங்கள் முழங்க மூன்று முடிச்சை அந்த கணவன் மனைவியும் ம கணவன் மனைவி கழுத்திலே அம அணிவித்து இருவரும் ஒருவராகிறார்கள். இப்படித்தான் நம்மளுடைய திருமணம் பந்தம் நம்மளுடைய தமிழ் சமுதாயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் காலம் காலமாக நம்மளுடைய திருமணங்கள் எல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் இந்த குறிப்பிட்ட மூன்று வருடங்களில் பிறந்த பெண் பிள்ளைகளுக்கு பார்த்திங்கன்னா மிகுந்த திருமண தடை இருக்குது. நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா அழகாக இருக்காங்க, நல்ல வேலை பார்க்குறாங்க. இன்றைக்கி பெண் பிள்ளைகள் எல்லாமே கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஆனால் மனசுக்கேற்ற மணமகன் கிடைக்கவில்லை. அதனால் பெண் வீட்டுக்காரங்க நிறைய பெண்ணை பெற்றவங்க அப்பா அம்மா தாத்தா பாட்டியெல்லாம் ரொம்ப மனக்கவலையில் இருக்காங்க. அங்கங்கேயும் அலைகிறாங்க, சரிவர ஆக மாட்டேங்குது. இதற்கு ஒரு ஒரு சூட்சமம் ஒன்று நான் கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன காரணம்? இந்த தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூத்தஞ்சில் மட்டும் ஏன் இந்த குறிப்பிட்ட நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு திருமண தடை இருக்குது, சரியாக திருமணம் அமையவில்லை என்பதை பல விஷயங்களில் திறனாய்வு செய்து கண்டுபிடிச்சிருக்கேன். இதுபோல் இந்த மூன்று வருடங்களில் பிறந்த பெண்களை பெற்றவர்கள், பேத்தியை பெற்றவர்கள் இந்த நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. அது என்ன காரணம்னு அவங்க ஜாதகத்திலே இருக்குது. இது என்ன காரணம்ங்கிறது அவங்க ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா அந்த ஜாதகத்தை பார்த்து இதுதான் காரணம்னு நான் அதையே சொல்லிடுவேன். அது ஒரே ஒரு ரெண்டு காரணம் இருக்குது. அந்த ரெண்டு காரணத்தினால தான் இந்த குறிப்பிட்ட வருடங்களில் பிறந்த பெண்கள் திருமண தடை இழுத்துக்கிட்டே இருக்குது. திருமணம் ஆகுமா ஆகாதா, முதிர்கண்ணி ஆயிடுவாங்களோ அப்படிங்கிற அளவுக்கு கவலைப்படுகின்ற அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்குது. திருமண பந்தம் ஏற்பட மாட்டேங்குது, வாசலில் வாழை மரம் கட்டலை, நல்ல மணமகன் அமையலை, பெற்றோர்கள் முகத்தில் நல்ல சந்தோஷம் இல்லை. அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பெற்றோர்களோ அல்லது தாத்தா பாட்டிகளோ என்னுடைய தொலைபேசிக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அந்த ஏன் அந்த பெண்களுக்கு திருமணம் நடைபெறவில்லை? அந்த ஜாதகத்திலே காரணம் இருக்குது. அதை பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பரிகாரங்கள் செய்யுங்க. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நல்ல அற்புதமான வருடமாக அமையட்டும். அவர்களுக்கெல்லாம் நல்ல திருமணம் நடந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கட்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானையும் பாம்பன் சுவாமிகளையும் என்னுடைய மானசீக குருநாதர் டாக்டர் பாம்பன் அருட்சித்தர் சஞ்சீவ் ராஜா சுவாமிகளையும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வருடம் கண்டிப்பாக திருமண தடையெல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையிலே நல்லதொரு திருப்பம் ஏற்படும். என்னை தொடர்பு கொண்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. பார்த்துட்டு என்னென்ன செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன். அதை நீங்கள் செய்தீங்க என்றால் இந்த வருடம் திருமணம் ஆகிவிடும். திருமணம் என்பது காலத்தே பயிர் செய்யணும்பாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளேயே திருமணம் செய்திடணும், ரொம்ப தாமதமாகக்கூடாது. ஆண்களுக்கு முப்பத்தாறு வயசு வரலையும் தான் ஒரு அளவு. அந்த அளவுக்குள்ளே திருமணம் செய்திடணும். நாற்பது வயசு தாண்டும் பொழுது அவருக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்துடும். உடல் ரீதியாக மனோ ரீதியாக பிரச்சனை வந்துடும். அப்புறம் வந்து திருமணத்துக்கு தகுதி இல்லாத ஒரு பிரச்சனை. நிறைய பேர் நாற்பது வயசாகி திருமணம் பண்ணுறதுக்கு பண்ணுவோமா வேணாமா அந்த சூழ்நிலை வந்துடும். திருமணம் பண்ணுறதுலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு ஆர்வம் குறைந்து போய்விடும். ஏனென்றால் ஆண்மை பிரச்சனையும் வரும், மனோரீதியான பிரச்சனை வரும், பணப்பிரச்சனை வரும். ஏன்னா இவங்க பார்க்குற பொண்ணெல்லாம் இருபத்தஞ்சி இருபத்தாறில் இருப்பாங்க. அது மாதிரி பார்க்கக்கூடாது. முப்பது முப்பத்தஞ்சு வயசில் உள்ள பெண்ணை தான் நாற்பது வயது ஆணுக்கு ஐந்து வயது இடைவேளை இருந்தால்தான் அந்த மணமகனால் தாம்பத்தியத்தை சிறக்க முடியும். பத்து பதினஞ்சு வயசு டிஃப்ரெண்ட்டாக திருமணம் செய்யவே கூடாது. நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், அந்த மாதிரி பண்ணாதீங்க. சொந்தத்தில் இருக்குது, நிறைய கார் வச்சுருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் பெண் நல்லா வாழாது. உங்கள் பெண் சந்தோஷமாக நல்ல ஒரு அற்புதமான வாழ்க்கை, நல்ல சிறப்பான தாம்பத்தியம், நல்ல குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னா ஐந்து ஆறு ஏழு வயசுக்குள்ளே தான் டிஃப்ரெண்ட் இருக்கணும். அதுக்கு மேலே அதிகமான வயசு இருந்தால் தாம்பத்திய குறைபாடு ஏற்படும், மன ஒற்றுமை குறையும். இதை ஜாதக ஜோதிட சாஸ்திரம் நிறைய சொல்லுது. நிறைய ஜோதிட நூல்கள் எல்லாம் இதை பற்றி நிறையா எழுதியிருக்கு. அதனால் இந்த ஆறு ஏழு வருஷங்கள் ஓகே, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் டிஃப்ரெண்ட்டில் திருமணம் செய்பவர்கள் மன வாழ்க்கை நல்லா இல்லை, அவங்க பெரிய வெளியில் சொல்ல முடியாமல் குமுறிட்டு இருக்காங்க. அந்த பெண் எந்த வகையிலும் திருப்தி அடையலை, அதான் உண்மை. இந்த கணவனுக்கும் திருப்திப்படுத்த முடியலையேங்கிற ஒரு மன வருத்தம் உண்டு. மனதாலும் உடலாலும் பல விஷயங்கள்லையும் திருப்தி ஆகவில்லை, ஏனோ தானோன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உங்கள் பிள்ளைகள் அப்படியே வாழ வைக்கணுமா? சந்தோஷமாக வாழ வைக்கணும். அதற்கு ஜாதகத்தை சரியாக பார்த்து அதில் உள்ள குறைகளை நீக்கி அந்த வயதிற்கு ஒப்ப உள்ளவர்களை நீங்கள் திருமணம் செய்ய வைக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஒரு முப்பத்தஞ்சு வயசு ஆணும் பெண்ணுக்கும் நாற்பது வயசு ஆணுக்கும் திருமணம் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சந்தோஷமாக இருப்பாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒரு முப்பது வயசு பெண்ணுக்கும் முப்பத்தஞ்சு வயசு ஆணுக்கும் திருமணம் செய்யணும். ஒரு முப்பது வயசு பெண்ணுக்கும் நாற்பது வயசு ஆணுக்கும் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னாலும் தாம்பத்திய குறைபாடு வந்துடும் கண்டிப்பாக. அந்த வயசு பெண்ணை திருப்திப்படுத்துறதுக்கு அந்த நாற்பது வயசு ஆனால முடியாது. உண்மை இதுதான். ப்ராக்டிக்கலாக நம்ம ஒத்துக்கணும். விஞ்ஞான ரீதியில் சிந்திச்சு பார்த்தோம்னா இது மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான கருத்தாகும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பார்க்குறவங்க உங்கள் பெண்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. பார்த்துட்டு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன குறைகள் இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். அதன்படி மாற்றி அந்த பெண்களுடைய வாழ்க்கையில் நல்லது ஒரு அற்புதமான நாளை பெற்றோர்கள், தாத்தா பாட்டிகள் நீங்கள் தான் ஏற்படுத்தணும். நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்து ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள், வணக்கம்.